Good morning students. பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் இரண்டாவது பாடமான மின்னோட்டவியல் தான் பார்க்குறோம். இதற்கு முந்தைய பதிவில் மின்கலன்கள் பக்க இணைப்பில் தொடர் இணைப்பில் அப்படிங்கிறது பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிரிக்காஃப் விதிகள், சரிங்களா? இந்த விதிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எதுக்கு இந்த விதியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, ஒரு மின் சுற்றில் உள்ள மின்னோட்டம், மின் தடை, மின் இயக்கு விசை இந்த மதிப்புகளெல்லாம் கணக்கிடுவதற்கு நம்ம இந்த கிரிக்காஃப் விதிகள் நமக்கு தேவைப்படும். ஏற்கனவே நம்ம ஓம் விதி படிச்சிருப்போம். அதை பயன்படுத்தியே மின் மின்னழுத்த வேறுபாடு, மின்னோட்டம், மின்தடை மதிப்பெல்லாம் கணக்கிடலாம். ஆனால் அந்த ஓம் விதியில் ஒரு இது இருக்குது. என்ன அப்படின்னா, அதை வந்து எளிய சுற்றுகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும், சரிங்களா? ஒரு சுற்று வந்து கொஞ்சம் சிக்கலான சுற்றுகளாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஓம் விதியை பயன்படுத்த முடியாது. அந்த இடத்துல நம்ம இந்த கிரிக்காஃப் விதிகளை பயன்படுத்த போகிறோம். இப்போ கிரிக்காஃப் விதிகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா இரண்டு விதிகள் இருக்குது. கிரிக்காஃபின் மின்னோட்ட விதி, சரிங்களா? அடுத்து கிரிக்காஃபின் மின்னழுத்த வேறுபாட்டு விதி. இந்த ரெண்டு விதி தான் இருக்குது. முதல்ல மின்னோட்ட விதினா என்னன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். எந்த ஒரு சந்தியிலும் சந்திக்கின்ற மின்னோட்டங்களின் குறியியல் கூட்டுத்தொகை சுழியாகும். இதுதான் முதல் விதி, சரிங்களா? ரொம்ப சிம்பிளான ஒரு விதி தான். இப்போ இதுக்கான படத்தை பார்த்துட்டு நம்ம அந்த விதியை பா மறுபடியும் நான் சொல்கிறேன். எந்த ஒரு சந்தியிலும் சந்திக்கின்ற மின்னோட்டங்களின் குறியியல் கூட்டுத்தொகை சுழியாகும். இப்போ இங்கே பாருங்கள், இதில் ஏ என்கிறது ஒரு சந்தி. இந்த சந்தியில் சந்திக்கக்கூடிய எல்லா மின்னோட்டங்களின் குறியியல் கூட்டுத்தொகை சுழி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, எல்லா மின்னோட்டங்களையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு என்ன தான் கிடைக்கும்? ஜீரோ தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது எது அடிப்படையில் அமைகிறது, இந்த விதி எதன் அடிப்படையில் அமைகிறது அப்படின்னா மின்னூட்டங்களின் அழிவின்மை விதிப்படி அழிகிறது, சரிங்களா? அடுத்ததாக இதில் இன்னொரு ஒரு பயன்பாடு நம்ம படிக்கணும். என்ன அப்படின்னா, இந்த சந்தியை நோக்கி வரக்கூடிய மின்னோட்டங்கள் எல்லாம் நேர்குறி உடையதாக எடுத்துக்கணும். சந்தியை விட்டு வெளியேறக்கூடிய மின்னோட்டங்களுக்கெல்லாம் எதிர்குறி உடையதாக எடுத்துக்கணும். இது ரெண்டை பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் கிரிக்காஃபோட மின்னோட்ட விதியை எளிமையாக பயன்படுத்த முடியும். அப்போ கிரிக்காஃபோட மின்னோட்ட விதிக்கான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு சந்தியிலும் சந்திக்கின்ற மின்னோட்டங்களின் குறியியல் கூட்டுத்தொகை சுழியாகும். அப்போ இதை பயன்படுத்தி நான் முதல் சமன்பாடை எழுத போகிறேன். அப்போ இதில் மொத்தமாக I one, I two, I three, I four, I five ஐந்து மின்னோட்டங்கள் இருக்குது. எல்லாத்தையும் கூட்டினா எனக்கு என்ன தான் கிடைக்கும்? ஜீரோன்னு கிடைக்கும். அப்போ I one plus I two எல்லாமே எழுதிடுறேன். இந்த இடத்துலலாம் மைனஸ் போடுறேன். ஏன் இதுக்கெல்லாம் மைனஸ் போடுறேன்? I three, I four, I five இந்த மூன்று மின்னோட்டங்களும் சந்தியை விட்டு வெளியே செல்கின்றன, அதனால் இதுக்கெல்லாம் மைனஸ் போடணும். ஐ ஒன் ஐ டூக்கெலாம் ஏன் ப்ளஸ் போட்டிருக்கேன்? இதெல்லாம் சந்திக்கு உள்ளே வருது, அதனால் இதுக்கு ப்ளஸ் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பூஜ்ஜியம் கிடைக்கும். இந்த விதியை எழுதியாச்சு. இப்போ இந்த மைனஸ் உள்ளதெல்லாம் அந்த சைடு எழுதிட்டு போயிட்டீங்கன்னா I one plus I two is equal to I three plus I four plus I five. அதாவது ஒரு இதை எப்படி இன்னும் ஈக்குவேஷனில் இருக்குது, இதை வாக்கியங்களில் சொல்கிறதா இருந்தால் ஒரு சந்திக்கு உள்ளே வரக்கூடிய மின்னோட்டங்களின் கூட்டுத்தொகையும் வெளியேறக்கூடிய மின்னோட்டங்களின் கூட்டுத்தொகையும் எப்படி தான் இருக்கும்? சமமாகத்தான் இருக்கும். இதுதான் கிர்க்காஃபோட மின்னோட்ட விதி. சரிங்களா? இந்த விதியை பயன்படுத்தி கணக்குகள் கேட்பாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த கணக்கு பாருங்க. பின்வரும் மின் சுற்றில் ஐயின் மதிப்பை கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதுதான் ஐ, சரி பி என்கிறதா அந்த சந்தி. இதில் ஒவ்வொரு மின்னோட்டங்களாக எத்தனை மின்னோட்டங்கள் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து மின்னோட்டங்கள், ஐந்து ப்ளஸ் ஐ அப்படிங்கிற ஒரு மின்னோட்டமும் பாய்கிறது. இதில் இந்த ஐயோட மதிப்பை தான் கணக்கிட சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு தெரிஞ்ச விதி என்ன அப்படின்னா, எல்லா மின்னோட்டங்களோட குறியல் கூட்டுத்தொகை சுழி. அப்போ ஒவ்வொன்றா எழுதலாம். முதல்ல ஜீரோ பாயிண்ட் டூ ஆம்பியர் இதிலிருந்து எழுதுகிறேன். இந்த டூ ஆம்பியருங்கிறது உள்ளே வருது, அதனால் ப்ளஸ் போட்டுக்கிறேன் ஜீரோ பாயிண்ட் டூ ஆம்பியர். அடுத்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஆம்பியர் வெளியில் போகுது, அதனால் minus zero point four ampere. அடுத்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஆம்பியர் உள்ளே வருது, அதனால் plus zero point six ampere. அடுத்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஆம்பியர் வெளியே போகுது, அதனால் minus zero point five ampere. அடுத்து ஜீரோ பாயிண்ட் செவன் ஆம்பியர் உள்ளே வருது, அதனால் plus zero point seven ampere. ஐங்கிற மின்னோட்டம் வெளி நோக்கி செல்வதால் மைனஸ் ஐன்னு போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ கிடைக்கும். இப்போ இதில் இருக்கக்கூடிய எல்லா டேர்ம்ஸையும் ப்ளஸ் எல்லாம் தனியாக கூட்டிக்கோங்க. ப்ளஸ் இங்கே ஜீரோ பாயிண்ட் செவன் ஒன்று இருக்குது, இங்கே ஒரு ஜீரோ பாயிண்ட் டூ இருக்குது, அப்போ ஜீரோ பாயிண்ட் நைன். அடுத்து இங்கே ஒரு ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. சரிங்களா? அதையும் கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆம்பியர்னு கிடச்சிருக்கு. இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆம்பியர். அடுத்து மைனஸ் எல்லாம் தனியாக ஆட் பண்ணுங்கள். ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஆம்பியரா, இங்கே ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஆம்பியரா, ஜீரோ பாயிண்ட் நைன் ஆம்பியர் கிடச்சிருது. ஜீரோ பாயிண்ட் நைன் ஆம்பியர், இங்கே ஒரு minus I is equal to zero. இப்போ என்ன பண்ணிக்கலாம், இது ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? Zero point six ampere minus I is equal to zero. இந்த மைனஸ் ஐ அந்த சைடு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ப்ளஸ் ஐன்னு வந்துடும். அப்போ I is equal to zero point six ampere. ஐயோட மதிப்பை கண்டுபிடிச்சாச்சு. எளிமையாக கிர்க்காஃபோட மின்னோட்ட விதியை பயன்படுத்தி ஒரு மின் சுற்றில் உள்ள மின்னோட்டத்தோட மதிப்பை நம்மளால் எளிமையாக கணக்கிட முடியும். இதுக்கு அடுத்த விதி இதை விட கொஞ்சம் எளிமையான விதி தான். என்ன அப்படின்னா கிர்க்காஃபோட மின்னழுத்த வேறுபாட்டு விதி அல்லது சுற்று விதி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து எளிமையாக மின் அழுத்த வேறுபாட்டு விதிங்கிறத நம்ம ஓம் விதியோட மற்றொரு வடிவம்னு கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா we equal to I R தான் ஓம் விதி. சரிங்களா? இதில் மின்னோட்டம் மின்தடை ரெண்டையும் பெருக்கணும்னா மின்னழுத்த வேறுபாட்டுக்கு சமம்னு சொல்கிறோம். அதே மாதிரி இங்கே மின்னழுத்த வேறுபாட்டுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்கிறோம், மின் இயக்கு விசைக்கு சமம்னு சொல்ல போகிறோம். அது எப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ இந்த விதியோட ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். எந்த ஒரு மூடிய சுற்றின் ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள மின்னோட்டம் மற்றும் மின்தடை, மின்னோட்டத்தை தான் ஐன்னு எடுத்திருப்போம், மின்தடை ஆர் ஆகியவற்றின் பெருக்கல் பலன்களின் குறியியல் கூட்டுத்தொகையானது அந்த மின் சுற்றில் உள்ள மின்னியக்கு விசைகளின் குறியியல் கூட்டுத்தொகைக்கு சமம், சைக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டும் ஒன்று தான். இங்கே வி போட்டிருக்கோம், we is equal to ஐஆர்னு போடுறோம், இங்கே சை is equal to ஐஆர்னு எழுதுகிறோம். சரிங்களா? இப்போ இதில் போன இதில் நம்ம உள்ளே வந்தால் ப்ளஸ்ஸு, வெளியில் போனால் மைனஸ்ன்னு சொன்னோம். இந்த இடத்துல எப்படி அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இதில் இருந்து பார்க்கலாம். இப்போ ஏயிலிருந்து பிஐ நோக்கி நான் செல்கிறேன். ஏயிலிருந்து பிஐ நோக்கி செல்கிறேன். இப்போ பாருங்கள், ஐங்கிற மின்னோட்டம் பாயுது, ஆறுங்கிற மின்தடை வழியாக பாயும்போது இதற்கு இடைப்பட்ட அந்த மின்னோட்டம் மற்றும் மின்தடையின் பெருக்கல் பலனின் குறியியல் கூட்டுத்தொகையானது எதுக்கு சமமாகும்? இந்த சுற்றில் இருக்கக்கூடிய மின்னியக்கு விசைகளின் குறியியல் கூட்டுத்தொகை சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ V is equal to I R. ஏன் இங்கே ப்ளஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம ஏயிலிருந்து பி நோக்கி செல்கிறோம், மின்னோட்டமும் அதே திசையில் செல்வதால் இங்கே ப்ளஸ் போட்டிருக்கிறோம். அடுத்து இப்போது நான் பியிலிருந்து ஏ நோக்கி செல்கிறேன், பியிலிருந்து ஏ நோக்கி செல்கிறேன். அப்போது எனக்கு எதிர் திசையில் மின்னோட்டம், ஆப்போசிட் சைடில் மின்னோட்டம் வருது. இப்படி வர்றதுனால இந்த இடத்துல என்ன போட்டுக்கிறோம், மின்னோட்டத்துக்கு மைனஸ் ஐஆர்னு போட்டுக்கிறோம். இது மின்தடை இருந்துச்சுன்னா இந்த ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நம்ம எடுத்துக்கக்கூடிய போகக்கூடிய திசைக்கு எதிர் திசையில் மின்னோட்டம் வந்தால் மைனஸு, போகக்கூடிய திசையிலேயே மின்னோட்டம் அமைந்தால் ப்ளஸ் போட்டுக்கணும். ஒருவேளை நம்ம போகிற திசையில் ஒரு மின்கலன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ப்ளஸ் போடணுமா மைனஸ் போடணுமான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அப்போ என்னென்னா நான் ஏலேருந்து பிக்கு போகிறேன், சரிங்களா? போகும்போது மைனஸ் டு ப்ளஸ் இந்த டைரக்ஷன் மைனஸ் டு ப்ளஸ் இருந்துச்சு அப்படின்னா ப்ளஸ் போட்டுக்கோங்க. நான் ஏ டு பி தானே போகிறேன், அப்போ மைனஸ் டு ப்ளஸ் தானே போகிறேன், இப்போ எனக்கு என்ன வரும், ப்ளஸ் ஐ வரும். இதே பியிலேருந்து ஏக்கு போனேன் அப்படின்னா பியிலேருந்து ஏக்கு போகிறேன், இப்போ ப்ளஸ் டூ மைனஸ் போகுது, அப்போ இந்த இடத்துல என்ன போட்டுக்கணும், மைனஸ் போட்டுக்கணும். ஸோ இந்த இரண்டு விஷயங்கள் மட்டும் இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல்ல மின் தடை மட்டும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம போகிற திசையிலேயே மின்னோட்டத்தின் திசை இருந்தால் ப்ளஸ்ஸு, நாம் போகிற திசைக்கு எதிர் திசையில் மின்னோட்டத்தின் திசை அமைந்தால் மைனஸ் போட்டுக்க வேண்டியதுதான். இது மின் தடை இருந்தால். ஒருவேளை மின்கலன் இருந்தால் நாம் போகிற திசையானது மைனஸ் டு ப்ளஸ் போனோம் அப்படின்னா ப்ளஸ்ஸு, ப்ளஸ் குறியிடணும், நேர்குறியிடணும். அதே இது நம்ம போகிற திசையில் ப்ளஸ் டூ மைனஸ் இருந்துச்சு அப்படின்னா எதிர்குறி, நெகட்டிவ் சைன் அதில் இடணும். சரிங்களா? இதை பயன்படுத்தி கணக்குகள் கேட்டிருக்காங்க, அதையும் பார்க்கலாம். இந்த கணக்குகள் பாருங்கள். பின்வரும் படத்தில் கடத்திகள் சிக்கலான வலைப்பின்னல் வடிவத்தில் அமைக்கப்பட்டு இஏசிஇ, சரிங்களா? இஏசினா ஒன்றும் இல்லை, இதான் ஏபிசி, இதை ஈன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இஏசிஇ இந்த இதுவும் ஏபிசிஏ, ஏபிசிஏ ஆகிய மூடிய சுற்றுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ரெண்டு முக்கோணமாக இதை பிரிச்சிருக்கிறாங்க. இந்த அமைப்பிற்கு கிர்க்காஃப் மின்னழுத்த வேறுபாட்டு விதியை பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல இஏசிஏ, அப்போ இதான் இ, இது ஏ, இது சி, அகைன் இது இ. அப்போ இந்த முதல் முக்கோணம் இந்த இடத்த எடுத்துக்கிறோம். இதுக்கு கிர்க்காஃபோட மின்னழுத்த வேறுபாட்டு விதியை பயன்படுத்துங்க. முதல்ல நான் என்னன்றேன், இங்கேருந்து எடுத்துகிட்டு வரேன். இதில் என்ன மின்னோட்டம் பாயுது? ஐ ஒன்னுங்கிற மின்னோட்டம் பாயுது. எது வழியாக பாயுது? ஆர் ஒன் வழியாக பாய்கிறது. சரிங்களா? இப்போ இது ரெண்டையும் பெருக்கணும்னா ஐ ஒன் ஆர் ஒன் அதை எழுதியாச்சு. அடுத்து இந்த பக்கமாக வர்றோம். இதில் ஐ டூங்கிற மின்னோட்டம் ஆர் டூங்கிற மின்தடை வழியாக பாயுது. அப்போ ஐ டூ ஆர் டூ அதுவும் ப்ளஸ் தான். நம்ம போகிற திசையிலேயே தான் மின்னோட்டமும் பாயுது. அடுத்து இந்த பக்கம் போகும்போது ஐ த்ரீங்கிற மின்னோட்டம் இப்படி தான் பாயுது, அது வழியாக ஆர் த்ரீ எழுதியாச்சா? அடுத்து இங்கே மின்கலன் வந்துடுது. மின்கலன் நம்ம போகிற திசைக்கு எப்படி இருக்குது? மைனஸ் டூ ப்ளஸ் இருக்குது. அப்போ இந்த இதுக்கு என்ன போட்டுக்கணும்? மைனஸ் சாரி ப்ளஸ் ஐ சப்ஸ்டிட் பண்ணிக்கணும். இதே போல் ஏபிசிடி சாரி ஏபிசிஏங்கிற சுவிட்சு ஏபிசிஏ இந்த முக்கோணத்துக்கு பயன்படுத்துங்க. ஐ ஒன் சாரி இதில் வந்து I four R four, so I four R four. அடுத்து இங்கே ஐ ஃபைவ் ஆர் ஃபைவ். அடுத்து இப்படி போகும்போது மின்னோட்டம் எதிர் திசையில் வருது. அப்போ I two minus I two R two minus I two R two. இந்த சுவிட்சில் மின் கலன் எதுவுமே இல்லை, அதனால் மின்னியக்கு விசைக்கு பதிலாக ஜீரோங்கிறத பிரதியிட்டாச்சு. சரிங்களா? ரொம்ப எளிமையாக இப்போ அடுத்த கணக்கு பாருங்கள். பின்வரும் மின் சுவிட்சில் ஒரு ஓம் மின்தடையாக்கி வெளியே பாயும் மின்னோட்டத்தை கணக்கிடுக. இப்போ ஒரு ஓம் மின்தடையாக்கி எங்கே இருக்குது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த இடம் அதான் ஒரு ஓம் மின்தடையாக்கி. இது வழியே பாயக்கூடிய மின்னோட்டத்தை கணக்கிட சொல்கிறாங்க. இப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நைன் வோல்ட் இதில் இருந்து எடுத்துக்கலாம். இதிலிருந்து பாயக்கூடிய மின்னோட்டத்தை ஐ ஒன்றுன்னு எடுத்துக்கிறாங்க. நைன் வோல்ட் மின்கலன்லேருந்து ஐ ஒன்றுங்கிற மின்னோட்டம் பாய்கிறது. அது இந்த பாயிண்ட்டுக்கு ஈங்கிற சந்திக்கு வரும் பொழுது இரண்டாக பிரியுது. இது ஐ டூன்னு பிரிஞ்சிருது. இப்போ ரிமைனிங் இது வழியாக எவ்வளோ மின்னோட்டம் பாயும்? ஐ ஒன் மைனஸ் ஐ டூங்கிற மின்னோட்டம் பாய்கிறது. இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். சரிங்களா? அடுத்ததா இப்போ எந்த சுவிட்ச் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இ, இந்த இடம் இ, அடுத்து எஃப், அடுத்து சி, பி, அகைன் இ. இந்த இதை அப்படியே எடுத்துக்கிறோம். இந்த மூடிய சுவிட்ச் எடுத்துக்கிறோம். இதுக்கு கிர்க்காஃப் விதியை பயன்படுத்துங்க. முதல்ல ஐ டூ இங்கே மின்தடையாக்கியோட மதிப்பு ஒன்று, அப்போது ஒன் ஐ டூ அதை இங்கே எழுதியாச்சு, ஒன் ஐ டூ. அடுத்து இங்கே I one plus three ohm, அப்போது த்ரீ ஐ ஒன். இங்கே போகும்போது என்ன இருக்குது?
ஐ ஒன் இங்கே ஒரு டூ ஓம் இருக்குது. அப்போ டூ ஐ ஒன். இதில் உள்ள மின் இயக்கு விசை பார்த்தீங்கன்னா நைன் வோல்ட் இருக்குது. ஸோ இந்த நைன் வோல்ட்டுங்கிறது நம்ம மைனஸ் டூ ப்ளஸ் போகிறதுனால இதுக்கு ப்ளஸ் தான் போடணும். ஸோ நைன் போட்டாச்சு. எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா five I one plus I two is equal to nine எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இஏடிஎஃப்இ இந்த சுவிட்சை எடுத்துக்கிறோம், இந்த மூடிய சுவிட்சு. இதில் கிர்ச்சாஃபோட கேவிஆர்னா கிர்ச்சாஃப்ஸ் வோல்டேஜ் ரூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பயன்படுத்துங்க. முதல்ல பாருங்கள், மின்னோட்டத்தோட மதிப்பு பாருங்கள், I one minus I two. இது எது வழியாக பாயுது? த்ரீ ஓம் என்கிற மின் தடையாக்கி வழியாக பாயுது. அப்போ three I one minus I two. அடுத்து இங்கே ஐ டூங்கிற மின்னோட்டமானது ஒன் ஆம் ஒன் ஓம்ங்கிற மின் தடையாக்கி வழியாக பாயுது. ஆனால் நம்ம எடுத்துக்க திசைக்கு எதிர் திசையில் வர்றதுனால அதுக்கு மைனஸ் போட்டுக்கிறோம். Is equal to இதில் இருக்கக்கூடிய மின்கலனோட மதிப்பு ஆறு வோல்ட். ஸோ சிக்ஸ்னு போட்டுக்கிறோம். அதுவும் நம்ம மைனஸ் டூ ப்ளஸ் போகிறதுனால ப்ளஸ்ஸே இதுக்கு போட்டுக்கலாம். இதில் இருந்து பிரதியிட்டிங்கன்னா உங்களுக்கு three I one minus four I two equal to six அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. இந்த சமன்பாடையும் இந்த சமன்பாடையும் நம்ம தீர்க்கப்படும் பொழுது நமக்கு ஐ ஒன்னோட மதிப்பு ஒன் பாயிண்ட் எயிட் த்ரீ ஆம்பியர்னு கிடைக்குது. ஓகேவா? அடுத்து ஐ டூவோட மதிப்பு minus zero point one three ampere. அப்போ ஒன் ஓம் மின்தடையில் மின்னோட்டம் வந்து எப்படி இருக்கும்? எஃப்ல இருந்து இக்கு பாயுது, இப்படி பாயும். எஃப்இலிருந்து இக்கு பாயிறதா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் கிர்ச்சாஃபோட விதிகள். முதல் விதி பார்த்தோம், மின்னோட்ட விதி. அடுத்த விதி மின்னழுத்த விதி. இந்த இரண்டு விதிகளோட பயன்பாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பயன்படுத்தி இதுக்கு அடுத்தாப்புல வீட்ஸ்டோன் சமண சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொஸ்டின் இருக்குது, ஒரு ஃபைவ் மார்க்கு. அதுக்கு இந்த விதிகள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் அந்த கேள்வியை உங்களால் அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you student.